Adobe InDesignல print book, இ புக் இது போல் புக் லேஅவுட்ஸ் நம்ம டிசைன் பண்ணும்போது சோர்ஸ் ஃபைல்லேருந்து நம்ம எப்படி சிங்கிள் கிளிக்கில் மல்டிபிள் பேஜஸை ஒரே கிளிக்கில் நம்ம எப்படி ப்ளேஸ் பண்ணி லேஅவுட் பண்ணுறது, நம்ம இதில் வரக்கூடிய சிக்கல்கள், அலைன்மெண்ட் ப்ராப்ளம்ஸை எப்படி நம்ம லாஜிக்கலாக திங்க் பண்ணி ஈஸியாக சால்வ் பண்ணுறது போன்ற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க. வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. Demo பர்பஸ்க்கு ஒரு பப்ளிக் டொமைன் புக்கோட டெக்ஸ்ட் எடுக்கிறேன். ஸோ இந்த புக்கோட கண்டென்ட் பார்த்தீங்கன்னா பிளைன் டெக்ஸ்ட்டாக அவைலபிளாக இருக்குது. அப்படியே கண்ட்ரோல் ஏ கொடுக்குறேன். Control A select all, control C copy. இப்போ அடோப் இன்டிசைன் வர, அடோப் இன்டிசைனில் ஃபைல், நியூ, டாக்குமெண்ட். ஸோ இதில் நம்ம புக்கோடைய டைமென்ஷன்ஸ் கொடுத்துக்கலாம், விட்த் அண்ட் ஹைட். நான் டெமோ பர்பஸ்க்கு நம்ம A4 சைஸே நான் ரிட்டன் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பேஜஸ் எத்தனை பேஜஸ் வேணும் நமக்கு தெரியாது, ஏன்னா கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. பட் அதை பற்றி நம்ம கவலைப்பட வேணாம். ஏன்னா இங்கே ஜஸ்ட் primary text ஃப்ரேமை நான் ஆன் பண்ணிக்கிறேன். இங்கே ஃபேஸிங் பேஜஸை நம்ம புக் ஸ்ப்ரெட் வியூக்காக இதையும் ஆன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த primary text ஃப்ரேமை ஆன் பண்ணிவிட்டு இங்கே க்ரியேட் கொடுக்குறோம். ஸோ விண்டோவில் பேஜஸ் பேனல் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே ஒரே ஒரு பேஜ் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகிருக்கு. இதில் ஒரு டெக்ஸ்ட் ஃப்ரேம் டிஃபால்ட்டாக உருவாகியிருக்கு. இது பேர் primary text frame. நம்ம ஏற்கனவே கண்ட்ரோல் சி கொடுத்து ஒரு வெப்சைட்டில் கண்டென்ட் காப்பி பண்ணியிருக்கோம். இப்போ ஜஸ்ட் இந்த டெக்ஸ்ட் ஃப்ரேமை டபுள் கிளிக் பண்ணி இதுக்குள்ளே நம்ம எடிட் மோடுக்கு போகிறோம். இப்போ நான் பேஸ்ட் பண்ணுறேன், கண்ட்ரோல் வி. இப்போ கவனித்து பாருங்கள், நம்ம காப்பி பண்ண டெக்ஸ்ட்டை primary text ஃப்ரேமில் பேஸ்ட் பண்ணதன் மூலமாக இங்கே பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோ ஃப்ளையிங் டெக்ஸ்ட்னு ஆப்ஷனில் indesign எத்தனை பேஜஸ் அதுக்கு தேவைப்படுதோ அத்தனை பேஜஸை ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் பண்ணியிருக்கு. நம்ம இப்போ பேஸ்ட் பண்ணதில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளம், அலைன்மெண்ட் ப்ராப்ளம் ஆகியிருக்கு. என்னென்னா நம்ம டெக்ஸ்ட் ஃப்ரேம் இவ்வளோ இருக்குது, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் பாதி வரைக்கும் கட் ஆகியிருக்கு. டைப் மெனுவில் ஷோ ஹிடன் கேரக்டர்ஸ் ஆன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், நமக்கு தேவையில்லாமல் paragraph சிம்பிள்ஸ் உருவாகியிருக்கு. நம்ம காப்பி பண்ண இடத்துல எந்தெந்த இடத்துல லைன் கட் ஆகியிருக்கோ அது எல்லாமே பேராகிராஃபாக இங்கே ட்ரீட் பண்ணப்பட்டு நமக்கு பேஸ்ட் ஆகியிருக்கு. ஸோ இது எப்படி சரி பண்ணுறது? நம்ம எடிட் மெனுவில் ஃபைண்ட் சேஞ்ச் அப்படின்ற ஆப்ஷன் போகிறோம். ஸோ நம்ம ஃபைன் வாட்டில் என்ன கொடுக்குறோம், இந்த paragraph சிம்பிள் கொடுக்குறோம். கண்ட்ரோல் சி, இங்கே கண்ட்ரோல் வி கொடுக்குறேன். சேஞ்ச் டு what, just நமக்கு ஸ்பேஸாக இருந்தால் போதும். ஸோ ஸ்பேஸ் கொடுக்குறேன். சர்ச் செலெக்ஷன், அதாவது இந்த செலெக்ஷன் மட்டும் இல்லை, ஜஸ்ட் நம்ம டெமோ பர்பஸ்க்காக ஒரு 3 paragraph செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ சேஞ்ச் ஆல் கொடுக்குறேன். இப்போ சேஞ்ச் ஆல் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நம்மளோட என்டர் மார்க்ஸ் எல்லாம் ஸ்பேஸாக மாறிடுச்சு. ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. என்னென்னா ஆக்சுவலாக ரியலான paragraph இங்கே 2 இடத்துல இருக்குது. அந்த paragraph மார்க்ஸுமே இதுவும் இதுவுமே சேர்ந்து ஸ்பேஸாக கன்வெர்ட் ஆனதுனால ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டு ஒரே பேராகிராஃபாக மாறிடுச்சு. இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு நான் ஒரு டிப் சொல்லித்தரேன். நம்ம ரியலான பேராகிராஃப்ஸை முதல்ல வேறு ஒரு மார்க்கராக மாற்றி சேவ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த 3 paragraph நம்ம செலக்ட் பண்ணுறோன்னா இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 ரியல் paragraphs இருக்குது. ஸோ ரியலான பேராகிராஃபும் இங்கே என்டர் அடிக்கப்பட்ட பேராகிராஃபை நம்ம எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறது?
ரியலான paragraphக்கு அடுத்தடுத்து 2 paragraph மார்க் என்டர் மார்க் இருக்குது. ஆனால் நமக்கு தேவையில்லாத இடங்களெல்லாம் ஒரு paragraph மார்க் தான் இருக்குது. ஸோ இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். Edit menu, find change. So ரியலான paragraphலாம் அடுத்தடுத்து 2 paragraph மார்க் வருது. ஸோ நான் இதையே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். இதனால நம்ம ரியலான paragraphஐ மட்டும் இப்போ ஃபைண்ட் பண்ண போகுது. இதை என்னவா மாற்றுறது? இங்கே சேஞ்ச் டூவில் நான் இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி சிம்பிள்ஸில் எலிப்சிஸ் அப்படின்ற ஆப்ஷனை சேஞ்ச் பண்ண சொல்கிறேன். எலிப்சிஸில் 3 புள்ளிகள் வரும் தொடர்ந்து. ஸோ இது டாக்குமெண்ட்டில் வேற எங்கேயும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஒரு சிம்பிளையோ மார்க்கரையோ பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் இந்த 3 paragraphஐ மட்டும் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு சர்ச்சில் இங்கே செலெக்ஷன் கொடுக்குறேன். இப்போது சேஞ்ச் ஆல் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா search is completed, 2 replacements made வருது. அதாவது நம்ம 2 இடங்களில் மட்டுமே ரியலான paragraph மார்க்ஸ் இருக்குது நம்ம கொடுத்தோம் போல். அதனால் ஓகே கொடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், அந்த 2 இடங்கள்லையும் 3 புள்ளிகளோட எலிப்சிஸ் சிம்பிள் நமக்கு உருவாகியிருக்கு. ஸோ இப்போ நம்ம ஈஸியாக சிங்கிள் லைன் இருக்கிற paragraphஸை நம்ம ஏற்கனவே செஞ்ச மாதிரி ஒரு ஸ்பேஸ் பாரோட மாற்றிடலாம். அதனால் ஒரு paragraph சிம்பிளை நான் எடுத்துகிட்டு இங்கே சேஞ்ச் டூவில் ஜஸ்ட் ஸ்பேஸ் கொடுக்குறேன். அகெயின் நான் நம்மளுடைய செலெக்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே சேஞ்ச் ஆல் கொடுக்குறேன். இப்போது 13 ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் மேட் வருது. நம்மளுடைய எல்லா paragraph மார்க்கும் போயிட்டு அது ஒரே paragraphஆக மாறிடுச்சு. ஸோ இப்போ அகைன் நம்ம ரியல் paragraphஆக எப்படி மாற்றுறது? ஸோ இப்போ நம்ம ஃபைன் வாட்டில் சிம்பிள்ஸில் எலிப்சிஸ் கொடுத்துட்டு சேஞ்ச் டூவில் நம்ம ஒரே ஒரு paragraph மார்க் நம்ம கொடுக்குறோம். இப்போது நம்மளுடைய செலெக்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு நான் சேஞ்ச் ஆல் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், 2 ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் மேட் வந்துட்டு நமக்கு தேவைப்பட்ட இடங்களில் மட்டும் நம்மளுடைய எலிப்சிஸ் இப்போது paragraphஆக கன்வெர்ட் ஆகியிருக்கு. ஸோ இதுக்கு மேலே paragraph ஸ்பேஸிங்க்கு நம்ம paragraph பேனல்லையோ paragraph ஸ்டைல்ஸ்லேயோ நம்ம paragraph ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்பேசஸ் கொடுத்துக்கலாம், ப்ரொஃபஷனலாக இருக்கும். ஸோ இப்போ நான் இதை சர்ச்சில் செலெக்ஷன் கொடுத்த மாதிரி நம்ம என்டையர் டாக்குமெண்ட் வச்சுட்டு இதே முறையை பின்பற்றுறதன் மூலமாக நம்மளுடைய அலைன்மெண்ட்டை ப்ராப்பராக நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண முடியும். ஸோ நம்ம புக் டிசைன்ஸ்க்கு வரக்கூடிய சோர்ஸ் ஃபைல் நோட் பேடில் வரலாம், இமெயிலில் வரலாம், இல்லை வெப்சைட்ஸில் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு இடங்கள்லேருந்து காப்பி பண்ணி இன்டிசைனில் நம்ம பேஸ்ட் பண்ணும்போது தொடர்ந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். இது நம்ம மேனுவலாக ஒவ்வொரு இடத்துலையும் போய் கரெக்ட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப நேரம் எடுக்கிற, ரொம்ப எஃபர்ட் போடுற ஒரு விஷயமா மாறிடும். அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம சிம்பிளாக இந்த மாதிரி சிங்கிள் கிளிக்ஸில் லாஜிக்காக நம்ம திங்க் பண்ணி இந்த ஃபைன் சேஞ்ச் ஆப்ஷன்ஸை யூஸ் பண்ணோம்னா நம்மளுடைய சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம டாக்குமெண்ட் எப்படி இருக்கோ, அதில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இது போன்ற விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளுடைய நேரத்தை நம்ம கணிசமாக குறைக்கலாம். தொடர்ந்து varaikalaiயில் பிரிண்ட் புக்காக இருக்கலாம், இ புக்காக இருக்கலாம், இதெல்லாம் எப்படி டிசைன் பண்ணுறது, இது போன்ற சிக்கல்களை எப்படி சமாளிக்கிறது, இன்னும் ப்ரொஃபஷனலான பல டிப்ஸ்களோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுக்கு நீங்கள் வரைகலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Adobe InDesign நீங்கள் ப்ரொஃபஷனலாக ரொம்ப வேகமாக கற்றுக்கணும்னா 1-to-1 முறையில் ப்ரைவேட் கிளாஸஸ், நான் தனிப்பட்ட முறையில் ஆன்லைன் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு அந்த கிளாஸ் தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். InDesign மட்டும் இல்லாமல் போட்டோஷாப், ப்ரீமியர் ப்ரோ, இல்லஸ்ட்ரேட்டர்லேயும் நான் ட்ரைனிங் வழங்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.